திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே தனியார் தேங்காய் தொட்டி எரிக்கும் கார்பன் நிறுவனத்திற்கு எதிராக பொதுமக்கள் இன்றுடன் இரண்டாவது நாளாக போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்திற்குட்பட்ட பொன்னாபுரம் ஊராட்சியில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் விதமாக கார்பன் மேக்ஸ் அட்வான்டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பொன்னாபுரம் ஊராட்சி மன்றம் வழங்கியுள்ள அனைத்தையும் அனுமதிகளையும் ரத்து செய்ய கோரி பொதுமக்களும் விவசாயிகள் சங்கங்களும் ஒன்று திரண்டு ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக அப்பகுதியினர் கூறுகையில், பொன்னாபுரம் ஊராட்சியில் கார்பன் மேக்ஸ் அட்வான்டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் மூன்று ஏக்கர் பரப்பளவில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் இந்த நிறுவனம் அமைத்தால் காற்று மாசு ஏற்படும், இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே நிலத்தடி நீர்மட்டமும் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் தண்ணீரை பயன்படுத்த முடியாத அளவிற்கு நிறம் மாறி காணப்படுவதோடு விவசாய நிலங்களும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே இப்பகுதியில் பெரும்பான்மையாக வசித்து வரும் விவசாயிகள் பாதிக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது என்கின்றனர். அளவுக்கு அதிகமான அளவில் திடீரென பொதுமக்கள் பொன்னாபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு ஒன்று திரண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் திருப்பூர் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர், தாராபுரம் வட்டாட்சியர், காவல் ஆய்வாளர், மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். ஆனாலும் காத்திருப்பு போராட்டத்தை கைவிட பொதுமக்கள் மறுப்பு தெரிவித்த இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்றுடன் விவசாயிகள் சங்கத்தின் போராட்டத்தில் கலந்து கொண்டு தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தினார். பொன்னாபுரம் ஊராட்சி நிர்வாகம் தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்த அனுமதியை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என பொதுமக்கள் உறுதியாக இருப்பதால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. நாளடையும் போராட்டத்தில் தொடரும் சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டி பொறுப்பு அரசு அதிகாரிகளுடன் கடமை என்பதை உணர்ந்து அதிகாரிகள் தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இதனால் விவசாயிகளில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து தொடர்ந்து கார்பன் கம்பெனிக்கு எதிராக போராட்டம் போவதாக தெரிவித்துள்ளனர்.
ரத்து செய்யும் வரையிலே ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், போராடுவோம், போராடுவோம். நோயாளியா தான் இருக்கணுங்கிறத இங்க இருக்கக்கூடிய அக்கா கூட்டம் எல்லாம் சொல்லுங்க. நீங்க எல்லாம் தான் போராட்டத்தில் மிகப்பெரிய தைரியசாலிகள். இந்த ஆம்பளைகள்லாம் வருவாங்க. வச்ச சுமையை நாம் தான் போராடி இறக்கி வைக்க வேண்டும். ஒருத்தர் நிலையில் இருந்தா இன்னொருத்தர் இறக்கி விடலாம். ஊர் நிலையில வச்சுட்டா என்ன பண்றது? பொன்னாபுரம் ஊர் பொதுமக்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வெற்றி வரை இறுதி வரை போராடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு போராட்டம் இந்த மாதிரிலாம் கோஷம் போடுங்க. எல்லாரும் பேசவே தெரியாதுங்கிறீங்க. உங்க ஊருக்கு பிரச்சனை போராடுவோம், அமைதியாக போராடுவோம். வெல்லட்டும் வெல்லட்டும் பொன்னாபுரம் மக்களின் பொதுமக்களுக்காக சங்கத்தின் சார்பில் சென்று பணியாற்றுகிறோம், பொதுப்பணி செய்கிறோம். ஆனால் நாங்கள் பார்த்த கிராமங்களிலே ஒரு ஒற்றுமை மிக்க உயர்வான கிராமமாக உங்களது பொன்னாபுரம் கிராமம் விளங்கி வருகிறது. அந்த வகையில் உங்களுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில்.